திருச்சிற்றம்பலம். கோச்செங்கட்சோழன் கட்டிய சிவாலயங்களில் திருவாரூர் அருகிலே இருக்கின்ற திருப்பெருவேளூர் என்பது சிறப்பான ஒரு தலமாகும். ஞானசம்பந்தருடைய தல யாத்திரையிலே அவர் வழிபட்ட இருநூத்தி ஐந்தாவது திருத்தலம் திருவாஞ்சியம். இருநூத்தி ஆறாவது தலம் நமக்கு தேவாரம் பாடல்கள் கிடைக்கப் பெறவில்லை. எனவே இருநூத்தி ஏழாவது தலமான பெருவேளூர் என்று சொல்லக்கூடிய திருத்தலத்தை சிந்திக்க இருக்கின்றோம். இங்கே ஞானசம்பந்தர் பஞ்சம பண்ணிலே பதிகம்பாடி அருளுகின்றார். இந்த தலத்தினுடைய சுவாமி பெயர் அபிமுக்தீஸ்வரர் என்று பெயர். அம்மை ஏலவார் குழல் அம்மை என்று பெயர். தல விருட்சம் வன்னி மரம். தீர்த்தம் சரவண பொய்கை. ஞானசம்பந்தரும் நாவுக்கரசரும் பதிகம்பாடி வழிபட்ட அற்புத திருத்தலம். கோச்செங்கட்சோழன் கட்டிய திருத்தலமாக இருப்பதால் இருபது படிகளை ஏறிதான் நாம் இந்த பெருமானை தரிசனம் செய்ய வேண்டும். எனவே இந்த திருத்தலத்தை வழிபட்டு பேறு பெற்றோர் பிருங்கி முனிவரும் கௌதம முனிவரும் ஆவர். சித்தர்களின் பார்வையிலே திருப்பெருவேளூர் என்பது ஒரு சிறந்த பார்வையாக சொல்லப்படுகின்றது. இந்த தலத்திலே ஒரு ஒரு அருளாற்றல் உள்ளதாக அப்பகுதியிலே உள்ள மக்கள் இன்னமும் ஒவ்வொரு திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமைகளிலே வழிபட்டு பல அருட் செயல்களை பெற்று வருகின்றனர் என்பது திண்ணம். பெருவேளூர் என்பது ஞானசம்பந்தர் பதிகம் பாடிய அற்புத திருத்தலம். திருச்சிற்றம்பலம். அண்ணாவும் கழுகுன்றும் அண்ணாவும் கழுகுன்றும் ஆயமலையவை வாழ்வார். விண்ணோரும் மண்ணோரும் வியந்தேத்த அருள் செய்வார். கண்ணாவார் உலகுக்கு கருத்தானார் புறமெரித்த பெண்ணானாம் பெருமானார் பெருவேளூர் பெரியாரே.
இறை கொண்டவளையாளோடு இரு கூறாய் ஒரு கூறு மறை கண்ட திரை நாவர் மதிலைத சிலை வளவ கரை கொண்ட மிடருடையார் கனல் கிளரும் சடைமுடி மேல் பிறை கொண்ட பெரு மானார் பெருவேளூர் பிரியாதே. மரப்பில அடிமை கண்மணம் வைப்பார். மரப்பில அடிமை கள் மனம் வைப்பார் தமக்கெல்லாம் சிறப்பிலார் மதிலைத சிலை வல்லார் ஒரு கணையார். இறப்பிலார் பிணியில்லார் தமக்கென்றும் இறப்பிலார் பிணியில்லார் தமக்கென்றோ கேடில்லார் பிறப்பிலா பெருமானார் பெருவேளூர் பிரியாரே. பைம்பொன் சீர்மணிவாரி பலவும் சேர்கனியுந்தீர் அம்பொன் செய்மட வரலார் அணிமல்கு பெருவேளூர் நம்பல் தன் கழல் பரவி நவில்கின்ற மறைஞான சம்பந்தன் தமிழ் வல்லார்க்கு அருவினை நோய் சாரா வே. சம்பந்தன் தமிழ் வல்லார்க்கு அருவினை நோய் சாராவே. ஏ. திருச்சிற்றம்பலம்.